TNPSC Group 4 quick revision வந்து பார்த்துட்டு இருக்கோம். டாபிக் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் TNPSC கொஸ்டின்ஸில் கேட்ட கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட 10 வருஷத்தோட தொகுப்பு 2014லேருந்து அட் ப்ரெசன்ட் 2024 வரைக்கும் நடந்த TNPSCயோட கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸ் எடுத்து நம்ம தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், காளமேகப்புலவர், அழகிய சொக்கநாதர், வில்லிபாரதம். ஸோ இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம். ஸோ இது ரெண்டு டாப்பிக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக். எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸ்லையும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ காளமேகப்புலவர், அழகிய சொக்கநாதர் இதை தாண்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியமும் இந்த பாஞ்சாலி சபதமும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தவறான தொடரை சுட்டுக. தவறான தொடரை சுட்டுக. ஆப்ஷன் ஏ 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம். ரெண்டாவது, காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம். மூணாவது ஆப்ஷன் பாருங்க, மொழி பற்றியும் நாட்டு பற்றியும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்வது மனோன்மணியம். அதுக்கு அடுத்தது டி பாருங்க, இயற்கையில் ஈடுபாடு கொண்ட அதனில் இன்பம் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவது மனோன்மணியம். ஸோ இதுல தவறான தொடர் அப்படிங்கிறது 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம் அப்படிங்கிறது தவறான கூற்று. அதுக்கு அடுத்தது லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் பாடல் வடிவ நாடக நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனோன்மணியம். ஓகேங்களா? ஸோ இந்த லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, ஓகேங்களா, இதை தழுவி எழுதின நாடக நூல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ரிப்பீட்டடாக நிறைய கொஷின் பேப்பரில் மனோன்மணியம் தொடர்பான செய்திகள் கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்து முக்கியமாக ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கு. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, ஓகேங்களா? இல்லை லிட்டன் பிரபு எழுதிய எந்த நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் மனோன்மணியம் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அப்போ ரகசிய வழி அப்படிங்கிறது ஆன்சராக வரும். ஓகேங்களா? ரகசிய வழி அப்படிங்கிற அந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, லிட்டன் பிரபு. அப்போ இந்த ஒரு கொஷினை பொறுத்த வரைக்குமே மூணு கொஷின் நமக்கு வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. லிட்டன் பிரபு எழுதுனது ரகசிய வழி, ரகசிய வழி நூலை தழுவி எழுதப்பட்டது மனோன்மணியம். ஓகேங்களா? ஸோ ரகசிய வழி நூல் அப்படிங்கிற நூலை யார் எழுதுனானா லிட்டன் பிரபு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மார்க் பண்ணி நோட் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Sundara Swamigal. Option A is the right answer, Sundara Swamigal. அடுத்த கொஸ்டின், மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? Sundaram Pillai. Option A is the right answer, Sundaram Pillai. Next question பாருங்க, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஹைலி ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், ரொம்ப அதிகமா ரிப்பீட்டடான கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் என்ன அப்படிங்கிறது அதிகமா ரிப்பீட்டடா வந்த கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, எவரே புண்படாதுலகிர் புகழுடம் படைத்தார் பாடலடிகள் இடம்பெறும் நூல். எவரே புண்படா துலகீர் புகழுடன் படைந்தார் பாடலடிகள் இடம்பெறும் நூல் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா so option B is the right answer, மனோன்மணியம். ஓகேங்களா? மனோன்மணியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின், ரொம்ப ஹைலி ரிப்பீட்டடான கொஸ்டின். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் அப்படிங்கிறது மனோன்மணியம். Option B is the right answer, மனோன்மணியம். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது? இது வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணியம் தான். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது? மனோன்மணியம். இது ரொம்ப முக்கியம், நீராரும் கடலுடுத்த. இந்த பாடலை எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை தான் வந்து இந்த பாடலை எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் அரசு நிகழ்ச்சிகள்ல பாட வேணும் அப்படின்னு அரசு பொதுத்துறையின் சார்பா எந்த நாளன்று அரசாணை வெளியிடப்பட்டது அப்படிங்கிற அந்த கேள்வியும் வந்திருக்கு. அதை நோட் பண்ணிக்கோங்க. 23/11/1970, 1970வது வருஷம்தான் அரசு நிகழ்ச்சிகள்ல இந்த தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற அந்த பாடலை, அதாவது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர் எழுதின அந்த பாடலை அரசு நிகழ்ச்சிகள்ல பாட வேணும் அப்படிங்கிற அரசு சார்பா வந்து அரசாணை வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது 23/11/1970. ஓகேங்களா? இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MS Viswanathan. ஓகேங்களா? ஸோ MS Viswanathan, MSV அப்படின்னு சொல்லக்கூடிய MS Viswanathan அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு. எந்த ராகத்துல இந்த பாடல் வந்து பாடப்பட்டதுன்னா மோகன ராகம். ஓகேங்களா? மோகன ராகம், அதே தமிழ்ல வந்து முல்லைப்பாணி ராகம் அப்படிங்கிறதும் குறிப்பிடுவாங்க, அதையும் நோட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? முல்லைப்பாணி ராகம் அப்படி அல்லது கர்நாடிக் மியூசிக்ஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா மோகன ராகம் அப்படிங்கிற அந்த ராகத்துல தான் இதை பாட வேண்டும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? இந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னா 55 நொடிக்குள்ள பாடி முடிக்கணும். முதல்ல இந்த பாடலை மேடையில் பாடினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் வே ராமசாமி. கூடலூர் வே ராமசாமி அவர்கள்லாம் முதல் முதல்ல இந்த பாடலை மேடையில் வந்து பாடியிருக்கிறாரு. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வந்து பரவணும் அப்படின்னு ஆசைப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரனார். உமா மகேஸ்வரனார் யாருன்னா கரந்தை தமிழ்ச் சங்கத்தை நிறுவனவர். அவர் தான் வந்து உமா மகேஸ்வரனார். அவர் தான் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீராரும் கடலுடுத்த இந்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து மாநில பாடலா தேர்ந்தெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு கொஷின்ல மட்டுமே இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதனால நோட் பண்ணிக்கோங்க எல்லா விஷயத்தையும். நம்ம நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
பெண்கள் எல்லாம் அரண்பயர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பெண்கள் எல்லாம் அரண்பெயர் போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஸோ அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மடப்பிடி யார்? ஓகேங்களா? மடப்பிடி யார்? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மடப்பிடி. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் மடப்பிடிங்கிறது பாஞ்சாலி. ஓகேங்களா? ஸோ இது மடமொழின்னு சொல்லி கேட்பாங்க கொஸ்டின். ஓகேங்களா? மடமொழி, மடமொழி யாருன்னு பார்த்தீங்கன்னா கோப்பெருந்தேவி. ஓகேங்களா? பாண்டிய மன்னனோட மனைவி கோப்பெருந்தேவி தான் மடமொழி. அதுக்கு அடுத்தது மடக்கொடி அப்படிங்கிற கொஸ்டின் வரும். ஓகேங்களா? மடக்கொடி, மடப்பிடி பாஞ்சாலி, மடக்கொடி யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி. ஓகேங்களா? மடப்பிடி பாஞ்சாலி, மடமொழி கோப்பெருந்தேவி, மடக்கொடி கண்ணகி. அது இல்லாம சுடற்கொடின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? சுடற்கொடி, சூடி கொடுத்த சுடற்கொடி, சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னா ஆண்டாள். இது மறந்துடவே மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? மடப்பிடி பாஞ்சாலி, மடமொழி கோப்பெருந்தேவி, மடக்கொடி கண்ணகி, சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்துக்குரிய உட்பிரிவுகளை தேர்க. ஓகேங்களா? பாஞ்சாலி சபதத்துக்குரிய உட்பிரிவுகள் 5 சருக்கங்கள், 412 பாடல்கள். Option C is the right answer. 5 சருக்கங்கள், 412 பாடல்கள். அதுக்கு அடுத்தது வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? Option C is the right answer. அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீலமுடி தரித்த பல மலை சேர் நாடு நீரமுத மென பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, Panchali Sabatham. Next question பாருங்க. பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யார்? Option A is right answer, Vidhuran. Next question, Panchali Sabatham இலக்கியத்தில் குளிர்கால இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காலஞ்ச் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, காடு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொம்பினை ஒத்த மடப்பிடியோடும் என தொடரில் மடப்பிடி என குறிப்பிடப்படுபவர் யார்? ஏற்கனவே நம்ம பார்த்தோம் மடப்பிடி. ஓகேங்களா? மடப்பிடி அப்படிங்கிறது option C is right answer, Panchali. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலி சபதம் எப்பாவகையை சார்ந்தது? ஸோ இதுக்கான answer option C is right answer, Sindhu.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கொம்பினை ஒத்த மடப்பிடி. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா வரக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? மடப்பிடி, மடக்கொடி, மடமொழி, இது வந்து ரிப்பீட்டடா வரக்கூடிய கொஸ்டின். ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம பார்க்கும்போது அதை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பாருங்க மடப்பிடி, இதை பொறுத்த வரைக்கும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, மடமொழி, மடப்பிடி, மடக்கொடி அப்படிங்கிறது மறந்துடவே கூடாது. மடப்பிடி அப்படிங்கிறது Panchali. Option B is the right answer. Next question, Panchali சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை யாது? ஸோ இதுக்கான answer option D is the right answer, 412. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமநாடகத்தை இயற்றியவர் யார்? ராமநாடகத்தை இயற்றியவர் option B is the right answer, Arunachala Kavirayar. Arunachala Kavirayar. Next question, இது பொறுப்பதில்லை தம்பி ஏறிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திலந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? அதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா option B is the right answer, Veeman. Next question, Panchali சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் யார்? பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் option A is the right answer, Duryodhanan. Next question, பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா option A is the right answer, Panchali Sabatham. Next question, வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? இது ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். Option B is right answer, Panchali Sabatham. Next question பாருங்க, மதுரகவி. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. மதுரகவி, வித்தாரகவி, பாவலரேறு, ஆசுகவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ மதுரகவி, ஸோ அதுக்கு நேராக வந்து என்ன கொடுத்துருக்காங்க? நால்வகை கவிகளையும் பாட வல்லவர், அடுத்தது பாடு என கூறியவுடன் பாடுபவர், தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர், ஓசை நலம் சிறக்க பாடுபவர். ஸோ இதுக்கு மதுரகவிக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4, ஓசை நலம் சிறக்க பாடுபவர். மதுரம் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? ரொம்ப வந்து சுவையா இருக்கிறது தான் மதுரம்னு சொல்றது. ஓகேங்களா? மதுரம் அப்படிங்கிற அந்த வார்த்தையே ரொம்ப சுவையா இருக்கணும். அப்ப இந்த பாடுறதுல ரொம்ப சுவையா இருக்கிறதுனா கேட்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். அந்த பாடுற மியூசிக் வந்து ரொம்ப அழகா இனிமையா இருந்தால் தான் நம்ம கேட்கவே பிடிக்கும். ஓகேங்களா? அப்ப கேட்கறதுக்கு ரொம்ப சுவையா இருக்கிறது அப்படின்னா ஓசை நலம். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரம் அப்படிங்கிறது அதுக்கான மீனிங் தான் சொல்றேன். சுவை, சுவை மிகுந்த விஷயத்தை தான் மதுரம்னு சொல்லுவோம். இப்போ ஓசை நலம் மிக்க சிறக்க பாடுற அந்த பாட்டை நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா கேட்கலாம். சுவை மிகுந்த பாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரம்னாலே சுவை. இப்ப சுவை மிகுந்த பாடல், ஓசை நலம் சிறக்க பாடுபவர். அதுக்கு அடுத்தது பாருங்க, வித்தார கவி.
வித்தார கவி அப்படிங்கிறது தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் ஏற்றுபவர். அதுக்கு அடுத்தது பாவலரேறு அப்படிங்கிறது நால்வகை கவிகள், எல்லா வகை கவிகளையும் பாடவல்லவர் தான் பாவலரேறு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆசுகவி. ஆசுகவிங்கிறது பாடு என கூறியவுடன் பாடுபவர். இது வந்து மறக்கவே கூடாது. இப்போ எப்படி வந்திருக்கு? 4 3 1 2 வந்திருக்கு. So option B is right answer, 4 3 1 2. அதுக்கு அடுத்தது பாருங்க, அதுவும் பொறுத்துக தான். வைதர்ப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம். அதுக்கு நேராக வந்து பொறுத்துக வந்து கொடுத்துருக்குறாங்க. வைதர்ப்பம் அப்படிங்கிறது ஆசுகவி. ஓகேங்களா? அடுத்தது கௌடம் அப்படிங்கிறது மதுரகவி. அடுத்தது பாஞ்சாலம் அப்படிங்கிறது சித்திரகவி. அதுக்கு அடுத்தது மாகதம் அப்படிங்கிறது வித்தாரகவி. அப்ப எப்படி வந்திருக்கு? 2 1 4 3, 2 1 4 3. அப்ப option D is right answer, 2 1 4 3. Next question பாருங்க. தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் ஏற்றுபவர். தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் ஏற்றுபவர் வித்தார கவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாகதம் எனப்படுவது வித்தார கவி. Option C is right answer. Next question, பாடு என்ற உடனே பாடுவோருக்கு வழங்கப்படும் பெயர் ஆசுகவி. Option B is right answer, ஆசுகவி. Next question பாருங்க. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் option B is right answer, Kalamega Pulavar. Next question பாருங்க. அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் Thachanallur. Option A is right answer, Thachanallur. அதுக்கு அடுத்தது பாருங்க, மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யார்? அழகிய சொக்கநாத புலவர். Option C is right answer, அழகிய சொக்கநாத புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் ஸ்லேடையாக பாடிய புலவர். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் ஸ்லேடையாக பாடிய புலவர் அப்படிங்கிறது option A is right answer, Azhagiya Sokkanatha Pillai. Next question பாருங்க. சந்திரன் சுவர்க்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யாருன்னா option A is right answer, Pugazhendhi புலவர். ஓகேங்களா? புகழேந்தி புலவர். அதுக்கு அடுத்தது பாருங்க. யான் பெற்ற பெருந்தவ பேறு என்னை அன்றி இரு நிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே, இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஸோ இதுக்கான answer option D is right answer, Villi Bharatham. Next question, வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரிய என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகிய சொக்கநாதர். Option C is the right answer, Azhagiya Chokkanathar. Next question பாருங்க, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், காளமேக புலவரின் இயற்பெயர். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அதிக கொஸ்டின் பேப்பர்ல ரிப்பீட்டடா வந்த question. Option B is right answer, Varadhan. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம TNPSC quick ரிவிஷன்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த டாபிக்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. Thank you friends.